ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எடப்பாடி பழனிசாமியின் ரகசிய கருத்து கணிப்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராகவும் தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நபர் தான் நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தை எதிர்நோக்கி எதிர்கொள்வதற்கு ஒரு புறத்திலே பிரச்சாரம், அதே போல கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை, அது மட்டுமல்லாமல் மற்ற கட்சியில் இருக்கின்றவர்களை தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய வேலை, இது அனைத்துமே எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் புறம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே நான்கு முனை போட்டி என்பது இருக்க போகிறது. விஜய் இந்த பக்கமா அந்த பக்கமா அப்படிங்கிறது தெரியாமல் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சூழலில் அதிமுகவின் சார்பாக ரகசியமான ஒரு கருத்து கணிப்பு, அதுவும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலுமே கருத்து கணிப்பு என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முடிவுகள் மிக விரைவாகவே எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுடைய பார்வைக்கு கொடுக்கப்பட இருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே நமக்கு எத்தனை தொகுதிகள் வெற்றி வாய்ப்பு என்பது இருக்கிறது, எந்தெந்த தொகுதிகளிலே அதிமுகவிற்கு மக்கள் மத்தியிலே செல்வாக்கு என்பது இருக்கிறது, எந்த தொகுதியிலே திமுகவிற்கு மிகவும் செல்வாக்குகள் அதிகமாக இருக்கிறது, அதே போல கூட்டணி கட்சிகளை எந்த தொகுதிகளுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு எந்த தொகுதியை ஒதுக்கலாம் என தனியார் நிறுவனம் ஒப்பந்தம் செய்யப்பட்டு அந்த நிறுவனம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தற்சமயம் கலாய்வுகளை மேற்கொண்டிருக்கிறது. அதுவுமே ஒன்றரை லட்சம் பேரிடம் கலாய்வுகளை மேற்கொண்டு அந்த முடிவுகளை எடப்பாடி பழனிசாமியிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக விரைவாகவே எந்த தொகுதியில் நம்ம அதிமுகவினர் போட்டி போட போட்டியிடலாம், அதே போல அந்த தொகுதியில் யாருக்கு வாய்ப்புகளை கொடுக்கலாம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கா இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கா என அனைத்து விதமான வேலைப்பாடுகளையும் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களும் பொதுக்குழு உறுப்பினர்களும் மிக விரைவாக முடிவுகளை எடுக்க இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மட்டும் கூட்டணி என்பது பலமாக இருக்க வேண்டும், அதே போல மற்ற வேட்பாளர் என்பது சரியான முறையிலேயே தேர்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகவும் கவனமாகவே இருந்து கொண்டிருக்கிறார். மக்கள் யாருக்கு செல்வாக்கு என்பது இருக்கிறது, பணபலம் படைபலம் என்பதை விட மக்கள் யாரை விரும்புகிறார்களோ அவருக்கு வேட்பாளராக கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது ஒன்றும் சாதாரண ஒரு தேர்தல் என்பது கிடையாது. அடுத்த ஐந்து ஆண்டுகள் திமுகவா அதிமுகவா, தமிழகமா பாஜகவுடைய கூட்டணியின் மூலமாக ஏதேனும் பிரச்சனை வரப்போகிறதா, உதயநிதியை முதலமைச்சர் ஆக்க முடியுமா, அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக அமர்ந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கும் அதிமுகவிலே சசிகலா போன்றவர்கள் உள்ளே வரவிடாமல் இருக்க முடியுமா அப்படின்னு அனைத்தையுமே தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தல் அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய கவனங்களை செலுத்திக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அதிமுகவின் சார்பாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் ரகசியமான ஒரு கருத்து கணிப்பு என்பது நடத்தப்பட்டிருப்பதாகவும் அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் அதிமுகவிற்கு சாதகமாகவே அமைந்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.